தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜஹான் ஷேக்கை கைது செய்ய மேற்கு வங்க ஆளுநர் CV Ananda Bose போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் ரேஷன் திட்டத்தில் ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வழக்கில் அமைச்சர் ஜோதி பிரியா மாலிக் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகிகளான ஷாஜஹான் ஷேக் மற்றும் சங்கர் ஆதித்யா ஆகியோர் வீடுகளில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு சென்றது. அப்போது திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் அங்கு திரண்டனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளை சோதனை நடத்த விடாமல் தாக்குதல் நடத்தினர். இதில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிலர் காயமடைந்தனர். இந்த சூழலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளை தாக்கிய வழக்கில் முக்கிய குற்றவாளியான திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜஹான் ஷேக்கை கைது செய்ய மேற்கு வங்க ஆளுநர் CV Ananda Bose போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவர் எல்லை தாண்டி தப்பியிருக்கலாம் என்று கவலை தெரிவித்துள்ள ஆளுநர் ஷாஜஹானை உடனடியாக கைது செய்து பயங்கரவாதிகளுடன் அவருக்கு உள்ள தொடர்பு குறித்து விசாரணை நடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் narendra modi லட்சத்தீவு சென்றபோது அங்கு அவர் எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவின. பிரதமர் narendra modi தனது புகைப்படத்தை வெளியிட்ட போது மாலத்தீவை பற்றி எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் பிரதமர் லட்சத்தீவில் சுற்றுலாத்துறையை உலகம் முழுவதும் பிரபலப்படுத்தவே அங்கு சென்று இவ்வாறான புகைப்படங்களை வெளியிட்டார். இது மாலத்தீவிற்கு பொருளாதார ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும் என கருத்துக்கள் பரப்பப்பட்டன. இந்நிலையில் மாலத்தீவின் இளைஞர் மேம்பாடு, தகவல் மற்றும் கலைத்துறை அமைச்சராக உள்ள மரியம் ஷியுனா பிரதமர் நரேந்திர மோடியை தரக்குறைவாக விமர்சித்தார். இதேபோல அந்நாட்டின் ஆளும் கட்சி உறுப்பினராக உள்ள ஜாஹித் ரமீஸ் இந்தியாவை பற்றியும் இந்தியர்களை பற்றியும் இதே மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு நாட்டின் பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் திரைப்பட நடிகரான அக்ஷய்குமார் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். அவரை தொடர்ந்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர், இர்ஃபான் பதான் ஆகியோரும் பாலிவுட் முன்னணி நடிகரான சல்மான் கான், நடிகைகள் ஸ்ரத்தா கபூர், கங்கனா ரணாவத் ஆகியோரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். நாடு முழுவதும் பலத்த கண்டனங்கள் எழுந்துள்ளதை அடுத்து மாலத்தீவு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் வெளிநாட்டு தலைவர்கள் மற்றும் உயர் பதவியில் இருக்கும் நபர்களுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் தரக்குறைவான கருத்துக்களை வெளியிடுவதை மாலத்தீவு அரசு கவனித்து வருகிறது.
இந்த கருத்துக்கள் தனிப்பட்டவை. இவை மாலத்தீவு அரசின் கருத்துக்களை பிரதிபலிப்பதில்லை. கருத்து சுதந்திரம் என்பது ஜனநாயக முறையிலும் வெறுப்பு எதிர்மறையை பரப்பாத வகையிலும் மாலத்தீவுக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய உறவுகளை தடுக்காத வகையிலும் இருக்க வேண்டும் என்று அரசு வலியுறுத்துகிறது. மேலும் இதுபோன்ற தரக்குறைவான கருத்துக்களை வெளியிடுவோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகள் தயங்க மாட்டார்கள் எனவும் மாலத்தீவு அரசு எச்சரிக்கிறது என மாலத்தீவு அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து மாலத்தீவுக்கு முன்பதிவு செய்யப்பட்ட 8000 விடுதிகள் மற்றும் 2500 விமான டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயோத்தி ramar kovil கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருந்து 1 லட்சம் லட்டுகள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்படும் என திருப்பதி தேவஸ்தான போர்டு அறிவித்துள்ளது. ஜனவரி 22 அன்று அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. பிரதமர் narendra modi ஸ்ரீராமர் திருமேனியை பிரதிஷ்டை செய்ய உள்ளார். இதற்காக பல்வேறு தரப்பினருக்கும் ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா சார்பில் அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் நாடு முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அயோத்தி ramar kovil கும்பாபிஷேகத்திற்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருந்து 1 லட்சம் லட்டுகள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்படும் என திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தேவஸ்தான போர்டின் நிர்வாக அதிகாரி AV Dharma Reddy கூறுகையில், அயோத்தி ramar kovil கும்பாபிஷேகம் சனாதன தர்மத்தை பின்பற்றும் அனைவருக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாகும். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் 1 லட்சம் பேருக்கு 25 கிராம் எடையுள்ள லட்டுக்கள் வழங்கப்பட உள்ளன. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் முதன்மையான நோக்கம் ஹிந்து தர்மத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதாகும். எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம் என தெரிவித்தார். மழை வெள்ள பாதிப்பால் tiruchendur ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ரயில் சேவை 20 நாட்களுக்கு பிறகு மீண்டும் தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் ரயில் தண்டவாளங்கள் கடுமையாக பழுதடைந்ததால் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி முதல் tiruchendur இல் இருந்து இயக்கப்பட்ட ரயில்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. பழுதடைந்த தண்டவாளங்களை சரி செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்றது. பணி நிறைவு பெற்ற நிலையில் திருநெல்வேலியில் இருந்து tiruchendur க்கு நேற்று முன்தினம் மின்சார ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. சோதனை ஓட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து நேற்று இரவு tiruchendur இல் இருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது.
இதனை அடுத்து நேற்று இரவு 8:25 மணிக்கு செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டுச் சென்றது. தாமதமான அறிவிப்பால் முன்பதிவு இல்லாமல் பயணம் செய்பவர்கள் எண்ணிக்கை குறைந்தது. வழக்கமாக செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சுமார் 2000 பேர் முன்பதிவு இல்லாமல் பயணம் செய்வதாக கூறப்படுகிறது. ஆனால் நேற்று சுமார் 150 பேர் மட்டுமே பயணம் செய்தனர். இதனால் முன்பதிவு இல்லாத பயணிகள் பெட்டிகள் வெறிச்சோடி காணப்பட்டது. இன்று காலை 8:15 மணி முதல் வழக்கம் போல அனைத்து ரயில்களும் இயக்கப்படுவதாக தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது. ramar kovil திறப்பு விழாவில் கலந்து கொள்ள தங்களுக்கு அழைப்பு வரவில்லை என்று கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலின் திறப்பு விழா வரும் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் ramar kovil திறப்பு விழாவிற்கு தங்களுக்கு அழைப்பு வரவில்லை என்று கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அயோத்தி ramar kovil திறப்பு விழாவிற்கு எனக்கோ எங்கள் முதல்வருக்கோ அழைப்பு வரவில்லை. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் விழாவில் கலந்து கொள்வது குறித்து கட்சி முடிவு செய்யும் என்று தெரிவித்துள்ளார். மேலும், நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு ராம பக்தன், நான் ஒரு அனுமான் பக்தன். நாங்கள் இங்கிருந்தே பிரார்த்தனை செய்கிறோம். நாங்கள் பக்தியை எங்கள் இதயத்தில் வைத்திருக்கிறோம். இதில் அரசியல் செய்வதற்கு எதுவும் இல்லை என்று DK Sivakumar தெரிவித்தார். 1971ஆம் ஆண்டு விடுதலை போரின் போது வங்கதேசத்திற்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்ததாக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தின் 12வது பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. 5வது முறையும் ஷேக் ஹசீனா தான் பிரதமராவார் என்ற கருத்துக்கள் நிலவி வருகிறது. இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்தியாவை குறித்து பெருமையாக கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். இந்தியா எங்களின் நம்பகமான நட்பு நாடு. எங்களின் விடுதலை போரின் போது எங்களுக்கு ஆதரவளித்தது. 1975க்கு பின்னர் நாங்கள் எங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்தோம். அவர்கள் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தனர். இந்திய மக்களுக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பெண் பயணியிடம் தரக்குறைவாக பேசிய அரசு பேருந்து ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஐயன்கொல்லி என்ற பகுதியில் பெண் பயணி ஒருவர் கை குழந்தையுடன் கூடலூர் செல்வதற்காக 4 மணி நேரமாக பேருந்திற்காக காத்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக அரசு பேருந்து ஒன்று வந்துள்ளது. இதையடுத்து அப்பெண்மணி பேருந்தை நிறுத்த கை காட்டிய போது ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். இதற்கிடையே அங்கிருந்த ஜீப்பை பிடித்து பேருந்தை மடக்கி பிடித்த அப்பெண் பேருந்தை நிறுத்தாதது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு ஓட்டுநர், நீங்க கையெல்லாம் காட்டல, இது என்ன உங்க அப்பன் வீட்டு வண்டியா என்று கடுமையாக பேசியுள்ளார். இது குறித்து வீடியோ வைரலான நிலையில் ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட சூரிய ஒளி மின் திட்டங்களின் செயல்பாட்டை அரசு விரைவுபடுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ramadoss வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தலா 50 மெகாவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மின் உற்பத்தி பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று அரசு அறிவித்து 2 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இன்று வரை ஒரு மாவட்டத்தில் கூட சூரிய ஒளி பூங்கா அமைக்கப்படவில்லை. தமிழகத்தை சூரிய ஒளி மின் உற்பத்தியில் முதன்மை மாநிலமாக மாற்ற அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. சூரிய ஒளி மின் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் படுதோல்வி அடைந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இந்தியாவில் ராஜஸ்தானுக்கு இணையாக தமிழகத்திலும் அனைத்து மாவட்டங்களிலும் சூரிய ஒளி ஆதாரம் அளவுக்கு அதிகமாக உள்ளது. சூரிய ஒளி மின் உற்பத்தியில் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக உருவெடுத்திருக்க வேண்டிய தமிழ்நாடு இப்போது ராஜஸ்தான், குஜராத், கர்நாடகா ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. 2030ஆம் ஆண்டிற்குள் 20,000 மெகாவாட் அளவுக்கு சூரிய ஒளி மின் திட்டங்கள் அமைக்கப்படும். அதற்காக ரூபாய் 70,000 கோடி செலவிடப்படும் என்று 2021ஆம் ஆண்டில் தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் இந்த திட்டமும் அறிவிப்புடன் தான் நிற்கிறது. எனவே தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட சூரிய ஒளி மின் திட்டங்களின் செயல்பாட்டை அரசு விரைவுபடுத்த வேண்டும். அதற்காக சூரிய ஒளி, காற்றாலை உள்ளிட்ட மரபுசாரா எரிசக்தி திட்டங்களை செயல்படுத்த வசதியாக புதிய எரிசக்தி துறை என்ற பெயரில் தனி அமைச்சகத்தை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று ramadoss வலியுறுத்தியுள்ளார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் கோட் சூட் அணிந்து வந்ததற்கு விளக்கம் அளித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் எந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் வேஷ்டி சட்டை அணிந்து பங்கேற்பது வழக்கம். கோட் சூட் போடுவது கிடையாது. ஆனால் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் கோட் சூட் அணிந்து பங்கேற்றார். இது பற்றி அவர் மாநாட்டில் பேசுகையில், வெளிநாடுகளுக்கு போகும்போதுதான் நான் சூட் போடுவது வழக்கம். ஆனால் இங்கே எல்லா வெளிநாடுகளும் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிட்ட காரணத்தால் இங்கே நான் கோட் சூட் அணிந்து வந்திருப்பது பொருத்தமாக உள்ளது என்று கூறியுள்ளார். நாட்டில் புதிதாக 756 கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது.
சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை 4049 உள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் கேரளா மற்றும் மகாராஷ்டிராவில் தலா இருவரும், ஜம்மு காஷ்மீரில் ஒருவருக்கும் மொத்தமாக 5 பேர் உயிரிழந்துள்ளனர் என சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி வரை இரட்டை இலக்கில் இருந்த தொற்று எண்ணிக்கை அதன் பிறகு புதிய தொற்று மற்றும் வானிலை காரணமாக அதிகரித்து வருகிறது. டிசம்பர் 31ஆம் தேதி 841 தொற்று ஒரே நாளில் உறுதி செய்யப்பட்டது. இதில் பெரும்பான்மையானவர்கள் வீட்டில் தனித்து இருந்து சிகிச்சை பெற்று குணமாகியுள்ளனர். புதிய வகை JN.1 தொற்று அதிக அளவில் பரவவில்லை என கூறப்படுகிறது. இந்தியா இதுவரை 3 கொரோனா அலைகளை கடந்துள்ளது. 2020 கொரோனா தொற்று ஏற்பட்டதிலிருந்து 4.5 கோடி பேர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நோயிலிருந்து மீண்டவர்கள் 98.81% எனவும் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.